வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர். 2 நாட்களுக்கு முன்பு தாம்பரம், சென்னை அடுத்த தாம்பரம் பகுதியில் ஒரு சில வயதானவர்கள் ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கைப்பிரதி ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு வரக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து யாரை கேட்டு நீங்கள் இதை கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி மிரட்டி இருக்கிறார்கள். இந்த வயதானவர்கள் நீங்கள் யார், எதற்காக இப்படி செய்கிறீங்கன்னு கேட்டதற்கு, நான் ஒரு அரசு அதிகாரி, யாரை கிட்ட அனுமதி வாங்கினீங்க, எந்த சட்டம் சொல்கிறது என்று சொல்லி ஒரு சரமாரியான கேள்வி அவர்கள் கேட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சகோதரனை இழுத்து கொண்டு போயிருக்கிறார், காவல் நிலையத்திற்கு வா என்று சொல்லி. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் என்னை தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நடக்கிறது என்று சொன்னவுடன் யார் இழுத்து கொண்டு போகிறார் என்று கேட்டதற்கு ஒரு அரசு அதிகாரி என்று சொல்கிறார். அவரிடத்துல ஃபோனை கொடுங்கன்னு நான் சொன்ன உடனே அவங்க ஃபோனை கொடுத்தாங்க. யாருங்கன்னு கேட்டால் நான் ஒரு பப்ளிக் அப்படின்னு சொன்னார். பப்ளிக் என்னங்க வேலை, எதுக்குங்க அவர் காவல் நிலையத்துக்கு அழைச்சி கொண்டு போறீங்கன்னு கேட்டதுக்கு, எப்படி நீங்கள் மத பிரச்சாரம் செய்யலாம்? நான் சொன்னேன், இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடுங்க, அவரவர் விரும்பக்கூடிய மதத்தை சொல்லலாம், பரப்பலாம், வணங்கலாம் என்று சட்டம் சொல்கிறது. நான் ஏன் சொல்லக்கூடாது? யாரையும் கட்டாயப்படுத்தியோ திணித்தோ ட்ராக்ஸ் கொடுக்கக்கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்று கேட்டதற்கு, சட்டம் சொல்கிறது கொடுக்கக்கூடாது, இந்தியா வந்து இந்துக்கள் நாடு, இது பண்ணக்கூடாது என்று சொல்லி ஒரு சில காரியங்களை பதிவு செய்ய எனக்கு கோபம் வந்துவிட்டு நான் சொன்னேன், இந்தியா வந்து இந்துக்கள் நாடு அல்ல, இந்தியா இந்தியர்கள் நாடு, நீங்கள் இப்படி செய்வது தவறு, நான் உங்களுக்கு வந்து வழக்கு பதிவு செய்வேன் என்று சொன்ன உடனே அவன் ஃபோனை அவர்களை கொடுத்து விட்டு அவர் அங்கிருந்து ஓடிவிட்டார். அவர்களை உடனே அந்த அம்மா கொடுத்து நான் அந்த ஃபோட்டோ எடுங்க, முகத்தை பார்க்கணும் யார் அப்படின்னு பார்த்தா, இந்த வாகனத்தை பார்க்கும்போது பின்னாடி தாமரை வரைந்திருக்கிறார். பிஜேபியை சேர்ந்த சில நபர்கள் இப்படி அவதூறாக பரப்பி எப்படியாவது மத நல்லிணக்கத்தை கெடுக்கணும், மதத்தின் அடிப்படையில் மதத்தை வைத்து அரசியல் செய்யணும், விளம்பரம் செய்யணும் என்று சொல்லி கேவலமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவிசேஷ ஊழியம் செய்யக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாடு மதசார்பற்ற ஒரு இந்தியா. இந்த இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் தான் வணங்கக்கூடிய மதத்தை சொல்லலாம், பரப்பலாம், அதை நீங்கள் வணங்கலாம். அதற்கு யாரிடத்திலும் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒரு சில கோட்பாடுகள் இருக்கிறது. அந்த கோட்பாடின் அடிப்படையில் அவரவர் தெய்வத்தை வணங்கலாம், சொல்லலாம், பரப்பலாம். அதனால் நீங்கள் தைரியமாக, உற்சாகமாக, மனதைரியமாக, விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை பிரசங்கியுங்கள், அநேகருக்கு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நாங்களும் வழக்கறிஞர்களும் உங்களோடு இருப்போம். கிறிஸ்தவ முன்னணி இயக்கமும் உங்களோடு இருப்போம். நன்றி.